எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக 12வது தமிழ் செய்யுள் பகுதியில் இயல் 3 திருக்குறள் வினாடை வந்து தொடர்ச்சியாக நம்ம பார்க்கலாம். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வான் உறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். இதனுடைய சொல்லும் பொருள் வந்து நம்ம பார்க்கலாம். வையத்துள் வாழ்வாங்கு பொருள் வந்து பார்த்திங்கன்னா இவ்வுலகில் வாழ வேண்டிய அறநெறியில் நின்று. வையத்துள் வாழ்வாங்கு பொருள் என்ன அப்படின்னா இவ்வுலகில் வாழ வேண்டிய அறநெறியில் நின்று. அடுத்து வாழ்பவன் அப்படின்னா வாழ்கின்றவன். வாழ்பவன் அப்படின்னா வாழ்கின்றவன். வான் உறையும், வான் உறையும் அப்படின்னா வான் உலகத்தில் வாழும். தெய்வத்தில் வைக்கப்படும், தெய்வத்துக்கு இணையாக வைத்து மதிக்கப்படும் சொல். வான் உறையும் அப்படிங்கிற வான் உலகத்தில் வாழும் தெய்வத்துக்குள் வைக்கப்படும் தெய்வத்துக்கு இணையாக வைத்து மதிக்கப்படும். அடுத்து இதனுடைய தெளிவுரை என்னென்னு பார்த்தீங்கன்னா இவ்வுலகில் வாழ வேண்டிய அறநெறியில் நின்று வாழ்கின்றவன் தேவர்கள் முதலானவர்கள் வாழும் வானுலகத்தில் வாழும் தெய்வத்துக்கு இணையாக வைத்து மதிக்கப்படுவான். அதாவது இவ்வுலகில் வாழ வேண்டிய அறநெறியில் நின்று வாழ்கிறவன் தேவர்கள் முதலானவர்கள் வாழும் வானுலகத்தில் வாழும் தெய்வத்துக்கு இணையாக வைத்து மதிக்கப்படுவான். அடுத்து செய்நன்றி அறிதல். இதில் உள்ள திருக்குறள் அதனுடைய சொல்லும் பொருளும் தெளிவுரை பார்க்கலாம். செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. இதனுடைய சொல்லும் பொருளும் பார்த்திங்கன்னா செய்யாமல் செய்த உதவிக்கு அதனுடைய பொருள் என்ன அப்படின்னா தான் ஒரு உதவியும் செய்யாதிருக்கும் போது. செய்யாமல் செய்த உதவிக்கு அப்படின்னா தான் ஒரு உதவியும் செய்யாதிருக்கும் போது. அடுத்து வையகமும் வானகமும் பொருள் வந்து மண்ணுலகத்தையும் விண்ணுலகத்தையும். அடுத்து ஆற்றல் அரிது. இதனுடைய பொருள் வந்து ஈடாக கொடுத்தாலும் சமமாகாது. ஆற்றல் அரிது ஈடாக கொடுத்தாலும் சமமாகாது. செய்நன்றி இந்த செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. இதனுடைய தெளிவுரை என்ன அப்படின்னா தான் ஒரு உதவியும் செய்யாதிருக்கும் போது பிறர் தனக்கு உதவி செய்தால் அவ்வுதவிக்கு மண்ணுலகையும் விண்ணுலகையும் ஈடாக கொடுத்தாலும் சமமாகாது. தான் ஒரு உதவியும் செய்யாதிருக்கும் போது பிறர் தனக்கு உதவி செய்தால் அவ்வுதவிக்கு மண்ணுலகையும் விண்ணுலகையும் ஈடாக கொடுத்தாலும் சமமாகாதுங்கிறது என்னுடைய தெளிவுரை ஆகும். நாளைக்கும் தொடர்ச்சியாக நம்ம வந்து திருக்குறள் பகுதியிலேருந்து பார்க்கலாம். சொல்லும் பொருளும் தெளிவுரையும் நாளைக்கும் தொடர்ச்சியாக பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சி குரூப் எழுதுகிற எல்லாருக்குமே இது உதவும்னு நினைக்கிறேன். நன்றி.